ஹாய் செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் தான் உங்கள் மதுரை வளர்மதி திருப்பாலை ஆயா. சரிங்களா? இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், ஆயாவோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் சேனலாக இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக நம்ம சேனலை க்ரோத் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து போட்ட வீடியோவே போடக்கூடாது அப்படின்ட்டு நிறையா ரூல்ஸு, நிறையா யூடியூப் வந்து நமக்கு புதிய புதிய அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து நம்ம பார்த்து பார்த்து தான் வீடியோ போடணும். மேக்ஸிமம் அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போடக்கூடாது. அதெல்லாம் எனக்கு போடவும் தெரியாது. ஒரு சில வீடியோவை திடீர்னு நானாக எடுத்து ஏதோ போடுவேன். அப்புறம் வந்துப்பா I video I video I video I வீடியோன்றீங்களே, அது என்னாண்டே எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? அது என்னாண்டே தெரியல. ஆனால் அப்டேட் நிறையா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க யூடியூப் சார். நான் ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் புரியாமல் தெரியல என்னாண்டு பேசுகிறேன். இந்த யூடியூப்பை பற்றி நிறையா எனக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு இவ்வளோ நாலாயிரம் வாட்ஸ்அவர், ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் எல்லாம் கொடுத்து என்னைய மானிடேஷன் ஆக வச்சதுக்கு, எனக்கு இதுக்கு உறுதுணையாக இருந்த எல்லா பேரம்பேத்திகளுக்கும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் அப்படின்ற வாசகம் எல்லாருக்குமே பொருந்தும். அந்த வாசகத்தில் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இவ்வளோ இன்று வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என் சேனலை பார்க்குறீங்க. லைவுக்கு வராட்டா லைவுக்கு வா ஆயா கிளவின்னு நீங்கள் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? ஏ கிழவி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷப்படுவேன், சிரிப்பேன். அந்த மாதிரி வான்னு சொல்கிறீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லா பேரும் பார்த்து பத்திரமா வீடியோ போடுங்க. எல்லா பேருமே மானிடேஷன் ஆகணும்னு அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். சரிங்களா? நான் இவ்வளோ நாளும் மானிடேஷன் ஆகி ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஜனவரி ஒன்று அப்போலாம் நான் மானிடேஷன் ஆகிட்டேன். ரொம்ப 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 நன்றி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களால் தான், யார் மக்கள்னால தான் நான் மானிட்டேஷன் நான் ஒரு மாதம் சம்பளம் எடுத்திருக்கேன். இன்னும் சம்பளம் எடுக்கலை. ஆனால் நல்லா வீடியோ, கருத்துள்ள வீடியோ, காது கொடுத்து கேட்குற மாதிரி வீடியோ, ஆபாசம் இல்லாத வீடியோ, இந்த மாதிரியெல்லாம் பேசுனா நமக்கு யூடியூப் அள்ளி அள்ளி கொடுக்கும், அள்ளி அள்ளி கொடுக்கும். சரிங்களா? நம்ம என்னைய மாதிரிலாம் இயற்கையாக இயற்கையாக பேசுகிறவங்க, இந்த கிராமத்து பக்கம் யதார்த்தமாக பேசுகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நிறையா சம்பளம் போடுங்க யூடியூப் சார். சரிங்களா? இன்னும் தெரியாததெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். நிறையா அப்டேட் உள்ளே ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு தெரியலை. உள்ளே போயெல்லாம் கொடுக்க தெரியாது. நான் யாரை நாடி போகணும்னு தெரியலை. எங்கள் கோயம்புத்தூர் ஜோட்ட தான் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க பிஸியாக இருக்காங்களா எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. ஜோ தங்கம், I miss you தங்கம். கொஞ்சம் ஆயா வாட்ஸ்அப்பில் பேசுகிறத எடுத்து கவனிங்க தங்க பிள்ளைகளா, சரியா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல வரேன் என்ன சொல்ல வரேன்னா, இது நம்ம நம்ம ரிதன்யா பாப்பா இருக்காங்கல்ல, ரிதன்யா பாப்பா, திருப்பூர் பாப்பா, அவங்க வந்து அவங்க அம்மா அப்பா நாயம் வேணும் நாயம் வேணும்னு கேட்குறீங்களேம்மா. ஏம்மா என்னதான் இருக்கட்டும்மா, ஒரு எழுபத்தெட்டு நாள் மூணு மாதம் ஒரு குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற அவ்வளோ நாள் உங்களுக்கு அவகாசம் கிடச்சிச்சு கிடச்சிச்சா? ம் ஏம்மா ஒரு நாள் இரவுலையே கல்யாணம் முடிச்சுட்டு நான் கண்ணால் பார்த்துருக்கேம்மா. ஒரு நாள் இரவுலையே அந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்ட்டு ஓடியாந்துடுறாங்க. ஓடியாந்துட்டு ஆமாம் அடுத்த திருமணம் பையன் அடுத்த திருமணம் பண்ணுறாங்களோ பண்ணலையோ அது அப்புறம், ஆனால் அங்கே பிடிக்கலன்ட்டு ஓடியாந்துடுறாங்க. ஓடியாந்து வேற கல்யாணம் முடிச்சிடுறாங்களோ நம்ம தெரியாது, முடிக்கட்டும் பரவாயில்ல. அப்படிலாம் வாழ்கிற இடத்துல மூணு மாதம் நீ என்னம்மா செஞ்ச? நீ எல்லாம் ஒரு பெத்த தாயாம்மா. ரிதன்யா அவங்க அம்மா திருப்பூர் பாப்பா, இப்படி அந்த பிள்ளை மாமியார் வீட்லேயும் சாகலை, பெத்ததாய் வீட்லேயும் சாகலை, போய் நடு ரோட்டில் போய் செத்துருக்கே. அப்போ பெத்த தாய் வீட்டில் எவ்வளோ நீயும் கொடுமை பண்ணியிருக்க, உன் பக்கமும் கொடுமை இருக்குது. அவங்க மாமியார் புருஷன் அது வந்து அடுத்தவங்க அடுத்தவங்க நீங்கள் வந்து அந்த பிள்ளை கெட்டு கொடுக்கல, நகையை அள்ளி கொடுத்து இன்னும் மீதி இரநூறு சவரன் தரேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை விலை பேசி அனுப்பி விட்ருக்கீங்க. ஆனால் அங்கே போய் அந்த பிள்ளை வந்து பெரிய கொடுமையாக அனுபவிச்சுட்ருக்கு. வீட்டு வேலைக்காரம்மா வாச தொளிக்கிற அம்மா வந்து சொல்லுச்சான், அம்மா பாப்பா முகத்தில் சிரிப்பே இல்லைன்னு. ஏன் உனக்கு தெரியலையா? மூணு மாசமா உனக்கு தெரியல? ஐயோ இவ்வளோ ரூபா போட்டு நம்ம வீடு கட்டணும், இவ்வளோ ரூபா போட்டு கட்டி கொடுத்தோமே, நம்ம காசெல்லாம் போயிருமே. உங்களுக்கு அசிங்கம்லாம் கிடையாது, நான் சத்தியமாக சொல்கிறேன். அசிங்கத்துக்கெல்லாம் நீங்கள் நினைக்கல.
நம்ம இவ்வளோ செலவு பண்ண காசு வெட்டியாக போயிருமே அப்படின்ட்டு அந்த பிள்ளைய நீங்களும் துரத்தி அடிச்சிருக்கீங்க, அவங்களும் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க விடலை. ரித்தன்யாவோட மாமியா மாமனார், அவன் புருஷன் கவின்னு எல்லா பேரும், நீ பெத்தையா இல்லை எடுத்து வளர்த்தையாம்மா? அம்மா ஏம்மா உன்னாலதாம்மா அந்த பிள்ளை உயிர் போச்சு. கொஞ்சம் நீ எடுத்து அந்த பிள்ளைய மூணு மாதமாவாம்மா சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அப்பெல்லாம் அவ்வளோ படித்த பிள்ளை, டேலண்டான பிள்ளை. அப்பா அப்பா இந்த தடவை நான் நான் தப்பு பண்ணலப்பா தப்பு பண்ணலப்பான்னு உ உங்களை சொல்லாமையே உங்களை சொல்லியிருக்கு. அந்த ரெக்கார்டை பாருங்க மக்களே, அவங்க அம்மா அப்பா மேலே குத்தம் சொல்லாமையே சொல்லியிருக்கு. அப்பா அப்பா உங்களுக்கு நான் பாரம் அல்ல பாரம் அல்லன்னு சொல்லிட்டு அவங்களையும் சொல்ல முடியாது இவங்களையும் சொல்ல முடியாதுன்னு நடு ரோட்டில் போய் சாகுறதுக்கு காரணம் என்ன மக்களே? கொஞ்சம் யோசிங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த பெத்த தாய்களும் பணம் பணம் காசு கௌரவம் எவ்வளோ வேணாலும் போகட்டும் போகட்டும். அந்த பிள்ளை வந்து சோறு காய்ச்ச தெரியலை, குழம்பு காய்ச்ச தெரியல அப்படின்ட்டு அடித்து துரத்துப்பட்டா அதுக்கு நம்ம போய் பேசலாம். ஆனால் ஆனால் எப்படி அந்த பிள்ளை ம மனதால் உடலளவில் என்னை டெய்லியும் டெய்லியும் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கு. இவ் மூணு மாதம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா? எதுவுமே தெரியாதா சொல்லுங்க. இதில் வந்து சத்தியமாக சொல்கிறேன், நானும் பேரன் பேத்தி பிள்ளைக்குட்டி பெற்றவங்க தான். இதில் பெத்ததாய் வீட்லேயும் நிறைய தப்பு இருக்குமா. அதனால் பெண் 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 பிள்ளைகளை பெற்றவங்களே, பணம் இவ்வளோ இருக்குது நகை இவ்வளோ இருக்குன்னு பேசாதீங்க யார்கிட்டையுமே. அந்த குடும்பம் எப்படி குடும்பம் அப்படின்னு விசாரிச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுங்க, சரிங்களா?